என்னையா பண்ணுற? பார்த்து பார்த்து சிந்திராம, சிந்திரக்கூடாது, வெளியில் போயிடக்கூடாது. Very very good very good. ஆ, வாளியில் உள்ளதை வலிச்சு போடு. வாளியில் இருக்கு பாரு கோதுமை. ஆ, அதை வலிச்சு போடு. கோதுமை ரவை என்னம்மா அலசி காய வச்சு லைட்டாக வறுத்துட்டு ரவை மாதிரி அரைச்சோன்னா கோதுமை ரவை சூப்பராக வரும். Kavish அதை சாப்பிட தான் இவ்வளோ கஷ்டப்படுறான் இல்லையா? கோதுமை ரவை பிடிக்குமா உனக்கு? ம், கோதுமை ரவை பிடிக்குமா கவி? என்ன பார்க்குற? நல்லா பூ வருது, காய் நிற்கிதுல. என்ன மருந்து வைக்கலாம்? ம், என்னது ஆணி வைக்கிறதா? ஆமாம் ஆமாம், ஆணி இல்லை, அதில் பிடுங்கிருப்பாங்க. இந்த இதில் இருக்குல்ல, பிடுங்கிருப்பாங்க. ஆ ஆ சரி வா. வாளியை தட்டிட்டியா? இன்னொரு ஆணி எங்கே இருக்குது? எல்லா இடத்துலையும் இருக்காது. அது ஆண்டனை வச்சோம்ல டிஷ்ஷு, அதனால அதை நான் வச்சது. ஆணி எல்லா இடத்துலையும் இருக்குமாக்கும். ம் சரி வா போவோம், வெயில் வந்துருச்சு. பூவா? பூவா? Okay okay. இந்தா தென்னை பூவு. தென்னை பூ பார்த்துருக்கியா நீ? தென்னை பூ எங்கப்பா? ஆ, அதான் பூ. அதுக்கு தேங்காவா? பூ வந்து தானே தேங்காய் வரும். பூ அது தென்னம்பூ. என்னது இது? பூவா இல்லையா? முட்டையா? தேங்காவாடி? சரி சரி, தேங்காய் இனிமே தான் வரும். ஆ, கொய்யாக்காய் கிடக்கா? சரி வா போய் பிடுங்குவோம். கொய்யாக்காய் கிடக்குங்க, தூரமாக பார்த்துட்டான். வா போய் பிடுங்குவோம். ஆ, பூச்சியாவா இருக்கு? என்னன்னு தெரில, வா பக்கத்தில் போய் பார்ப்போம். வா வாளி எடு. வா, செப்பல் போடலையா? இந்தா இதை பிடிச்சி தொங்க, எட்டுதான்னு பார்ப்போம். எங்க எங்க? ஏ ஏ இப்படி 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 பிடிச்சிட்டான்டா. சரி விட்டுரு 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 விட்டுரு, போயிட்டு போகுது. இன்னொன்று இப்படி எட்டி பிடிச்சிட்டான்டா இல்லையா? கிட்ட தானே கிடக்கு, இதெல்லாம் எட்டுற மாதிரி தான் இருக்குது.
டாய்.
தண்ணி.
ஊஞ்சல் ஆடலாம். ஆ, ஆனால் வளைஞ்சிரும்.
அம்மா
ம், ஊஞ்சல் ஆடு. ஐயோ, விழுந்துடக்கூடாது, விழுந்துடாம ஓடணும். காலை ஸ்டெடியாக ஊண்டு, அடிக்கடி விழுகிற நீ.
அம்மா
என்னது இது?
பாக்க.
காக்கா இதே சாப்பிட்டு போட்டிருக்கு, காலில் குத்தும் எலும்பு. ம், கண்ணில் தூசி விழுந்துருச்சா? சரி விட்டுறத, விட்டு வேணாம். ஐயோ, எங்கே அம்மா பாரு. ம், சரி வா போவோம். வாலி எடு. இந்த அப்புறம் வந்து கொஞ்சம் இழுத்து விடணும், சரியா? ம், இழுத்து வேறு இடத்துல போட்டு வரணும். வா போவோம், கிளம்பு. சரி, சரியான வேலைக்காரனாக இருக்கா ஐயா. ஐயா ஐயா கொண்டா, வாலி ஃபுல்லாக கோதுமை இருக்குது. இங்கே இருக்கட்டும், அள்ளும் போது எடுத்துக்கிடுவோம். வா நட நட, குச்சி எடுக்காத, காக்கா முள்ளு கிடக்கும், பார்த்துப்போம். அண்ணன் இதில் எப்படி வீடியோ எடுப்பான்? அண்ணன் இதில் உட்காந்து போனான்ல சர்க்கிளில், எப்படி போனான்?
என்ன தூரம் அம்மா நான் ம்
போ. ஆ, நீ நானும் போனீங்களோ? சரி போங்க, இறங்குங்க. அக்காலாம் அக்கா ஸ்கூலுக்கு போயிடுச்சு.
ம்
போ, இறங்கு இறங்கு.
அம்மா கட்டுக்க.
ம், ஏப்ரல் மே ஜூனில் நீ போகிற ஸ்கூலுக்கு.
அண்ணன் யோசிச்சு.
அண்ணனா ஸ்கூல் போகலையாடா? டேய் சொல்கிறான்லடா.
ம்
ம், ஸ்கூலை கட் பண்ணியிருக்கான், அதான் சொல்லாமல் போகிறான். போ இறங்குமா டக்குன்னு டக்குன்னு இறங்குதா பாருங்க. நான் இறங்கி வேகமாக கதவை அடைச்சிருவேன்டா. அப்புறம் நான் தான் ஃபஸ்ட்டு, நான் தான் ஃபஸ்ட்டு, அடைச்சிருவோம் அடைச்சிருவோம் உள்ளே வச்சு.